அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். மனதில் நினைத்த காரியம் வெற்றியடைய maha periyava சொன்ன ஒரு எளிமையான வில்வ இலை பூஜை பற்றி இந்த பதிவில் நாம பார்க்க இருக்கிறோம். இந்த பரிகாரத்தை எந்த நாட்கள்ல செய்யணும், எப்படி செய்யணும் என்பதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. கர்ம வினை தீர தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவம் நீங்க வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், பூஜை பொருட்கள் வாங்க நினைத்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வில்வ இலைகள், பன்னீர், சந்தனம், இந்த மூன்று பொருட்கள் மட்டும்தான் தேவை. எந்த நாள்ல செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் செய்வதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யணும், அல்லது மாலை பிரதோஷ நேரமான நான்கு முப்பதுல இருந்து ஆறு மணிக்குள்ள செய்யணும். இல்ல நான் இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல மட்டும் செய்யலாமா அப்படின்னா பிரதோஷ நாள்ல செய்யலாம். அதிலும் குறிப்பாக சனி பிரதோஷ நாட்கள்ல செய்யலாம், அமாவாசை நாட்கள்ல செய்யலாம், பௌர்ணமி நாட்கள்ல செய்யலாம். ஒரு சிறிய பாத்திரத்துல முதல்ல பன்னீர் எடுத்துக்கோங்க, இன்னொரு பாத்திரத்துல சந்தனம் எடுத்துக்கோங்க. சந்தனத்துல கொஞ்சம் பன்னீர் ஊத்தி குழைத்து வைத்துக்கோங்க. இன்னொரு பாத்திரத்துல பன்னீர் ஊத்தி வச்சிருக்கீங்க இல்லையா, அதுல வில்வ இலைகளை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கணும். வில்வ இலைகள் வந்து ஒற்றைப்படையில எடுத்துக்கோங்க. பதினொன்னு அல்லது இருபத்தி ஒண்ணு அல்லது ஐம்பத்தி நாலு அல்லது நூத்தி எட்டு, இதை மாதிரி நீங்க எடுத்துக்கலாம். எடுத்து அந்த நீங்க பன்னீரில் தோய்த்த வில்வ இலையை எடுத்து அதுல பன்னீரில் கலந்த சந்தனத்தை நடுவுல பூசி அப்படியே லேசா ஒரு நிமிஷம் வெளியில வச்சிருந்தீங்கன்னா அது வந்து காய ஆரம்பிச்சிடும். காஞ்ச பிறகு அதை எடுத்து மாலை மாதிரி கட்டி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருவுருவ படத்துக்கு போடுங்க. அல்லது லிங்கம் வச்சிருந்தீங்கன்னா லிங்கத்துக்கு போடுங்க. இல்ல உங்க வீட்டுக்கு பக்கத்துல சிவன் கோவில் இருந்து அங்க கொண்டுட்டு போய் அந்த மாலையை போடுங்க. அதாவது பன்னீரில் தோய்த்த வில்வ இலையில் பன்னீரில் கலந்த சந்தனத்தை தடவி மாலை போல் தொடுத்து சிவனுக்கு அணிவித்தால் உங்கள் எப்பேற்பட்ட பிரச்சனையும் தீரும். நீங்கள் மனதில் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறும்னு maha periyava சொல்லியிருக்கார். இந்த ஒரு பரிகாரத்தை இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த நாட்கள்ல செஞ்சீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச காரியம் நீங்க நினைச்சபடியே நடக்குங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. maha periyava திருவடி பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.